வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். கரூர் கூட்ட நெரிசலில் போலீஸ் விசாரணையில் வெளியான ஐந்து முக்கியமான தகவல்கள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மாநிலம் முழுவதும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இந்த நிகழ்வு குறித்து போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. முதற்கட்ட விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல் வெளிச்சம் பார்த்துள்ளது. தவெக தரப்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி விஜய் மதியம் பனிரெண்டே முக்கால் மணிக்கே மேடையில் பேசுவார் என கூறப்பட்டது. ஆனால் அவர் சுமார் ஐந்து மணி நேர தாமதமாக நிகழ்விடத்தை வந்தடைந்தார். நீண்ட நேரமாக காத்திருந்த மக்களிடம் இதுவே அதிருப்தி மற்றும் ஆவலை உருவாக்கியதாக போலீஸ் ஆய்வு கூறப்படுகிறது. விஜய் பயணம் செய்த பேருந்து கரூர் திருக்காம்புலியூர் சந்திப்பை கடந்தவுடன் லைட் ஆஃப் செய்து உள்ளே சென்றார். சாலையோரத்தில் நின்றிருந்த மக்கள் அவரை அருகில் காண முடியாததால் நிகழ்வு நடைபெறும் இடத்திற்கு சென்றால் மட்டுமே பார்க்க முடியும் என்று நினைத்து ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் கூட்டம் நடக்கும் பகுதியை நோக்கிச் சென்றனர். இதுவே நெரிசலை அதிகரித்ததாக போலீஸ் விளக்குகிறது. நிகழ்வுக்கான அனுமதி பத்தாயிரம் பேருக்கு மட்டுமே பெறப்பட்டிருந்தது. ஆனால் நிகழ்வு நடைபெறும் நேரத்தில் இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஏழாயிரம் பேர் திரண்டிருந்ததாக முதற்கட்ட கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. திடீரென அதிகமான மக்கள் திரண்டதால் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கு நடவடிக்கைகள் முற்றிலும் செயலிழந்தன. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களில் வழக்கமாக தன்னார்வலர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவார்கள். ஆனால் இந்நிகழ்வில் ஒழுங்கமைக்கப்பட்ட தன்னார்வலர்கள் இல்லை எனவும் மக்களுக்கான குடிநீர், மருத்துவக்குழு, அவசர சேவைகள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காலை முதல் கடும் வெயிலில் காத்திருந்த மக்கள் தாகம் மற்றும் சோர்வு காரணமாக கூட்ட நெரிசலில் சிக்கி சுவாச கோளாறால் உயிரிழந்ததாக ஆரம்ப தகவல் கூறுகின்றன. இந்நிகழ்வை தொடர்ந்து போலீஸ் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அனுமதி மீறல், பாதுகாப்பு குறைபாடு, மக்களின் உயிரை ஆபத்தில் ஆழ்த்திய அலட்சியம் ஆகிய குற்றப்பிரிவுகளில் இதில் அடங்குகின்றன. சம்பவம் தொடர்பாக மாவட்ட போலீஸ் சிறப்பு விசாரணை குழு மற்றும் உள்துறை துணை இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூர் துயர சம்பவம் அரசியல் கூட்டங்களில் பாதுகாப்பு, கூட்ட கட்டுப்பாடு, அடிப்படை வசதிகள் ஆகியவற்றின் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை எடுத்து காட்டுகிறது. அனுமதியை மீறிய அளவுக்கு மக்கள் திரண்டதோடு சரியான திட்டமிடல் மற்றும் தன்னார்வலர்கள் இல்லாததே விபத்திற்கு காரணமாகியுள்ளதாக போலீஸ் கண்டறிந்துள்ளனர். இதன் மூலம் எதிர்கால அரசியல் கூட்டங்களில் பாதுகாப்பு விதிகளை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதே மக்களின் ஒருமித்த கோரிக்கையாக எழுந்துள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.